Good evening student, class 11th standard, subject chemistry, unit first unit, lesson வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். ஸோ இந்த லெசனில் நம்ம லாஸ்ட் கிளாஸ் ஒரு எக்ஸாம்பிளோடு பார்த்தோம், அதில் கண்டினியூ தான் பார்க்குறோம். வேதி வினை கூறு விகித அடிப்படையிலான கணக்கீடுகள். வேதி வினை கூறுகள், ஸோ மூலக்கூறுகள் இருக்கு இல்லையா, அதனுடைய விகித அடிப்படை ரேஷியோவை பேஸ் பண்ணி கணக்கீடுகள் நம்ம செய்கிறோம். அதன்படி பார்த்தோம். ஃபஸ்ட் ஒன், 10 மோல் அமோனியா உருவாக்குறதுக்கு எவ்வளோ ஹைட்ரஜன் தேவை அல்லது எத்தனை மோல் தேவைன்னு கேட்டோம். அப்போ நம்ம ஹைட்ரஜன் உருவாதனுடைய வினை எழுதிக்கிறோம். ஸோ அமோனியா உருவாதனுடைய வினை நைட்ரஜன் ப்ளஸ் ஹைட்ரஜன் ரெண்டும் சேர்ந்து அமோனியா தருது. அதன்படி பார்க்கும்போது ரெண்டு நைட்ரஜன் சேர்றதுனால நம்ம இங்கே அமோனியா NH3 மட்டும்தான். ஸோ ரெண்டு நைட்ரஜனுக்கு 2ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. Therefore 2 into 3 6 hydrogen ஆச்சு. இந்த 6 ஹைட்ரஜனை நியூட்ரல் பண்ணுறதுக்காக இங்கே 3ஆல் மல்டிபிள் பண்ணி 3 into 2 6 hydrogen ஆகிடுச்சு. ஸோ நம்பர் ஆஃப் மோல்ஸ் ரியாக்டன்ட்டும், அதாவது விளைபொருள் பொருளுக்கும் விளைபொருளுக்கும் சமமாக இருக்குது. இப்போ இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா 10 மோல் அமோனியா கேட்டிருக்காங்க. நமக்கு உருவானது 2 மோல். 2 மோலுக்கு 3 மோல் ஹைட்ரஜன் தேவைப்படுதுன்னா 10 மோல்னும் போது இந்த 2 மோலை அப்படியே 5ஆல் மல்டிபிள் பண்ணால் 10 மோலாக மாறும். 10 மோல். தேர்ஃபோர் 10 மோல் அமோனியா உருவாகும்னா அப்போ ரியாக்டன்ட் என்ன பண்ணணுமா, 5ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். தேர்ஃபோர் இது 5 into 3 15 mole. 15 mole hydrogen 10 mole ammonia தருன்றதை calculation பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 2 மோல் ஆஃப் அமோனியாவை உருவாக்க 3 மோல் ஆஃப் ஹைட்ரஜன் தேவைப்படுது. 10 மோல் உருவாக்க, ஸோ 3 மோலுக்கு 2 மோல் அமோனியானா 10 மோல் அமோனியா மல்டிபிள் பண்ணோம்னா கிடைக்கக்கூடியது எவ்வளோ? ஸோ அப்போது கண்டிப்பாக 5 into 3 15 mole hydrogen தேவைப்படுது. ஸோ இதாங்க ரியாக்ஷனில் கொடுத்துருக்காங்க 15 மோல். அடுத்து மீத்தேன் எரிக்கப்படும் போது உருவாகும் நீரின் அளவு கேட்டிருக்காங்க. மீத்தேன் பொதுவாக ஆக்சிஜனோடு சேர்த்து எரிக்கிறோன்னு வச்சுங்க. அப்போ கார்பன் டை ஆக்சைடும் வாட்டரும் தருது. 1 மோல் மீத்தேன் ரியாக்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி ரியாக்ட் ஆகும்போது 1 மோல் மீத்தேனில் 4 ஹைட்ரஜன் இருக்குது. வாட்டர் மாலிகுலர் H2 போது 2 ஹைட்ரஜன் வித் 2ஆல் மல்டிபிள் பண்ணும்போது 4 ஹைட்ரஜனாக மாறும். இப்போ 2 ஆக்சிஜன் அதிகமாகுது. அடுத்து கார்பன் டை ஆக்சைடு 2 ஆக்சிஜன் இருக்குது. 2 2 4 ஆக்சிஜன் ப்ராடக்ட் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், 2ஆல் ஆக்சிஜனை மல்டிபிள் பண்ணுறோம், பேலன்ஸ் ஆகுது. இப்போ 1 மோல் மீத்தேன் எரிக்கும்போது 1 mole carbon dioxide 2 mole water molecule தருது. நீர் மூலக்கூறு 2 தருது இல்லையா? அதன்படி கணக்கெடுப்படி என்னது பாருங்கள், மீத்தேனுக்கு 60 கிராம் 16 கிராம் இருக்குது, நீருக்கு 18 கிராம் இருக்குது. 2 மோல் நீர்னா அதே டுவைஸ் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கணும். அப்போ 2 into 18 போட்டிங்கன்னா 36 கிராம். 1 மோல் 16 கிராம் மீத்தேன் 36 கிராம் நீர்னு தருது.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 32 கிராம் மீத்தேன் கேட்டிருக்காங்க. ஸோ 16 கிராமுக்கு இது தந்தால் இதை விட 2 மடங்கு 32, அப்போ இதை விட 2 மடங்கு நீர் தரப்போகுது. ஸோ இது சேம் கான்செப்ட். ஸோ இதை என்ன பண்ணுறோம், கேல்குலேஷன் படி, மேத்தமெட்டிக்கல் கேல்குலேஷன் படி பாருங்கள். 36 கிராம் நீர் தருது, 16 கிராம் மீத்தேனை எரிச்சா. எனவே 32 கிராம் மீத்தேன் எரிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்னா 72 கிராம் நீர், இதை விட 2 மடங்கு. ஸோ இந்த கான்செப்டை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மூணாவது கேல்குலேஷன், திட்ட அழுத்த வெப்ப அழுத்த நிலைகளில் 50 கிராம் கால்சியம் கார்பனேட் முற்றிலுமாக எரிக்கும் போது என்ன கிடைக்கும்னு கேட்குறாங்க. பொதுவாக கால்சியம் கார்பனேட்டினுடைய ரியாக்ஷன் ஹீட் பண்ணுற ஹீட் ப்ராசஸை வெப்பப்படுத்தும் சொல்லியிருக்காங்க. கால்சியம் ஆக்சைடு தருது, கார்பன் டை ஆக்சைடு தருது. இந்த கால்சியம் ஆக்சைடு கார்பன் டை ஆக்சைடு தருது இல்லையா, இதில் 1 மோல் கால்சியம் கார்பனேட் இன்வால்வ்னா அதே 1 மோல் 1 மோல் தரும். 1 mole calcium carbonate 44 gram carbon dioxide தருது 1 மோலுக்கு. அப்படி இருக்கும்போது 1 மோலுக்கு கால்சியம் கார்பனேட் உருவாகுது 1 மோல். எனவே இதனுடைய வேல்யூ நம்ம திட்ட வெப்ப அழுத்த நிலை எடுத்துட்டோம்னா 1 மோல் கார்பன் டை ஆக்சைடுன்றது 22.7 லிட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திட்ட வெப்ப அழுத்த நிலையில். ஸோ இதை வந்து கார்பன் டை ஆக்சைடு 1 மோலாக இருக்கும்போது சொல்லியிருக்காங்க. இதுவே 50 கிராம் கால்சியம் கார்பனேட்னா இதில் ஆஃப் மோல் தான் வந்து கால்சியம் கார்பனேட்னு அர்த்தம். அப்போ ஆஃப் மோல் கார்பன் டை ஆக்சைடு தான் உருவாகும். இப்போ ஆஃப் மோல் கார்பன் டை ஆக்சைடுனா ஸோ உருவாகிறதுல பாதி தான். தேர்ஃபோர் இதனுடைய ஆஃப் வேல்யூ திட்ட அழுத்த நிலையில் 50 gram of calcium carbonate. So 22.7க்கு 100 gram involve ஆகும். ஸோ 50 கிராம் தான் இன்வால்வ் ஆகுதுன்னா 11.35 லிட்டர் மட்டும்தான் கார்பன் டை ஆக்சைடு தருன்றதை இங்கே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அடுத்து 273 கெல்வின் மற்றும் ஒரு வளிமண்டல அழுத்தத்தில் 11.2 லிட்டர் HCl உருவாகுதுன்னு வச்சுங்க. குளோரின் கனஅளவு கண்டறிக. குளோரின் எவ்வளோ அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் எழுதுகிறோம். H2Cl2 HCl, 2 HCl உருவாகுது, ஒரு குளோரின் 1 மோல் குளோரின் ஈடுபட்டா. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா 11.12 லிட்டர் கேட்டிருக்காங்க. பொதுவாக சாதாரண நம்ம 22.4 லிட்டர் தான் என்ன சொல்லுவோம், 1 மோலுக்கு சொல்லுவோம். HCl 2 mole உருவாகுதுன்னும் போது அதனுடைய இரு மடங்கு என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணோம். ஸோ மல்டிபிள் வந்து 44.8. ஸோ இதனுடைய இரு மடங்கு தரக்கூடியதாக இருக்கும் HCl. அப்போ இரு மடங்கு தருதுன்னா குளோரினுடைய அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். குளோரின் அளவு 1 மோல், 1 மோல் குளோரின் அளவுக்கு 22.4 litre. So 22.4 litre HCl எவ்வளோ தருது, 44.8 லிட்டர் தருது. அப்போ நமக்கு HCl எவ்வளோ தேவைப்படுது, 11.2. இப்போ 11.2 போல் 44.8ன்றது 4 டைம்ஸ் இருக்கும். தேர்ஃபோர் குளோரின் 1 மோல்ஸ்க்கு பதிலாக ஹாஃப் மோல் ஈடுபடலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க.
எக்ஸாம்பிளோட பாருங்கள். அதாவது 44.8 லிட்டர் HCl உருவாகிறதுக்கு 22.4. ஏன்னா 2 HCl 2 mole உருவாகிறதுனால நமக்கு 2 வேல்யூம் மல்டிபிள் பண்ணுற மாதிரி ஆகிடுது 2ஆல். ஸோ ஒரு குளோரின் வாயு தான் இன்வால்வ் ஆகுது. என்ன பண்ணுறோம், 1 மோலுக்கு 20.4 பண்ணுறோம். இப்போது 44.8க்கு 22.4 தருதுன்னா நமக்கு எவ்வளோ தேவை? HCl 11.2 தான் தேவைப்படுது. தர்ஃபோர் இது டிவைட் பண்ணும்போது 5.6 லிட்டர் குளோரின் தேவைப்படுது 11.2 HClக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து மெக்னீசியம் கார்பனேட் அடங்கியுள்ள தனிமங்களின் சதவீத இயல்பினை கண்டறிக. மெக்னீசியம் கார்பனேட் எடுத்துகிறோம். அதில் இருக்கிற தனிமம் மெக்னீசியம், கார்பன், ஆக்சிஜன் இதனுடைய பர்சன்டேஜ் விழுக்காடு எவ்வளோ, சதவீதம் எவ்வளோ. அதுக்கப்புறம் 90% தூய்மையாக இருக்கிற 1 கிலோ மெக்னீசியம் கார்பனேட்டில் கார்பன் டை ஆக்சைடுடைய வெயிட் என்னவாக இருக்கும், இதுதான் வந்து கேள்வி. இதன்படி பார்த்தீங்கன்னா முதல்ல சமன்பாடு எழுதுகிறாங்க. மெக்னீசியம் கார்பனேட்டு மெக்னீசியம் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் என்ன பண்ணுது, ப்ரொடியூஸ் ஆகுது. இதில் மெக்னீசியம் ஆக்சைடு கார்பன் டை ஆக்சைடு தர்றதுக்கு ஒரே ஒரு மோல் தான், ஒரு மோல் தான் இன்வால்வ் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும்போது கார்பன் டை ஆக்சைடுடைய வெயிட்டு நமக்கு தெரியும். மெக்னீசியம் கார்பனேட்டினுடைய மோலார் நிறை 84 கிராம். இதில் நமக்கு முதல்ல மெக்னீசியம் ஓனாக பார்க்கலாம். ஸோ மெக்னீசியத்துடைய சதவீதம் எவ்வளோ? ஸோ 84ல் மெக்னீசியம் மட்டும் அதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 24 இல்லையா? ஸோ 24ல் இந்த 84ன்றது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது? தேர்ஃபோர் 24ல் 84 கிராமில் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 28.57, 28.57% மெக்னீசியம் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அடுத்து கார்பனுக்கு பார்க்குறோம். கார்பனுடைய அட்டாமிக் மாஸ் 12 கிராம் ஆஃப் 84ல் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, so 12 gram of carbon divided by 84 of magnesium carbonate. So 100ல் divide multiple பண்ணோம்னா கிடைக்குது 14.29 கார்பன் சதவீதம். அடுத்து ஆக்சிஜன் இருக்குது. ஸோ ஆக்சிஜனுடைய சதவீதம் பார்க்கலாம். மெக்னீசியம் கார்பனேட் 84 கிராமில் ஆக்சிஜனோடது 3 ஆக்சிஜனுங்கிறதுனால 3 × 16. ஸோ இது வந்து 48 ஆக்சிஜன் மெக்னீசியம் கார்பனேட்டில் இருக்குது. ஸோ விழுக்காடப்படும் போது 57.14 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 57.14. ஸோ இது வந்து ஆக்சிஜனோட சதவீதம். நெக்ஸ்ட்டு சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டின்படி 100% தூய்மையானதாக இருக்கும் பட்சத்தில் 84 கிராம் ஆனது வெப்பப்படுத்தும் போது கார்பன் டை ஆக்சைடு தருது 1 மோல். இது 90%, அதுவும் 1000 கிலோகிராம். 84 கிராமுக்கு கார்பன் டை ஆக்சைடு 44 1 மோல் தான். இதுவே 1000 கிராம் எடுத்துட்டோம்னா மெக்னீசியம் கார்பனேட் வெப்பப்படுத்தணும்னு வச்சுங்க, அப்போ 44 கிராமுக்கு 84 கிராம் 100%, இதுவே 90% பியூர் தான்னா 1000 கிராமுக்கும் மல்டிபிள் பண்ணுறோம். தர்ஃபோர் கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் கார்பன் டை ஆக்சைடு வந்து உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிராமு என்ன பண்ணுறோம், கிலோகிராமாக டிவைட் பண்ணி மாற்றிக்கிறோம். ஸோ 471.43 0.471 கிலோகிராமாக மாற்றுறோம். Thank you. See you next class.